நீ மட்டும் தூங்குற 24 மணி நேரம் லீவு, வார லீவு எடுத்தால் நீ மான்னு படுத்து தூங்குற. உன்னை பார்த்தாலே எனக்கு தூங்கணும்னு தான் தோணுது தவிர வீட்டில் அவ்வளோ வேலை இருக்குது, நான் ஒரு வேலை கூட என்னால் செய்ய முடியல.
கால் நீட்டி உக்காந்து படுத்துன்னு சிந்திக்கிறான்.
கால் நீட்டி படுத்துன்னு சிந்திக்கிறியா? என்னத்த சிந்தி, என்ன எப்படி நாட்டை ஆளலான்னா?
ம் நாளைக்கு
ஆ
நாளைக்கு என்ன வேலை வச்சுக்கிறாங்களோ தெரியல.
எங்கள் கம்பெனி பற்றி மட்டுமே யோசி, வீடை பற்றிலாம் யோசிக்காத. அரிசி போடுறாங்க வாங்கி வச்சுட்டு போமாமான்னு சொன்னேன். நாளைக்கு நீ லீவ் ஒரு மணி நேரம் பர்மிஷன் கேட்டு அரிசியை வாங்கி வச்சுட்டு தான் நீ போகிற.
ஆமாம்.
போன மாதம் அரிசியே வாங்கலை. என்ன ஏன் உட்காரா? போன மாதம் அரிசியே வாங்கலாமாம்மா, ஒழுங்காக நாளைக்கு வாங்கி வச்சுட்டு போ.
ம்.
சரி சொல்ல மறந்துட்டேன், இது ரேஷன் கார்டுக்கு 5000 பணம் தராராம்.
இது இது எப்போ வந்து
ஆமாம், எல்லாம் பாதி பேர் வாங்கிட்டாங்க, நாம தான் இன்னும் வாங்கவே இல்லை.
கையால் கொடுக்குறாங்களா?
கையில் தான் ரேஷன் கார்டில் கொடுக்குறாங்களாம்.
ஐயா,
ஆமாம்மா உண்மையாக இந்த வாங்கினவங்க சொன்னாங்க கூட, இந்த ரமா வருவாங்களா அவங்க சொன்னாங்க, அரிசியும் போடுறாங்களாம், இது ரேஷன் கார்டு அட்டைக்கு சிவப்பு அட்டைக்கு 5000 தராங்களாம். நாளைக்கு இப்போ வாங்கிட்டு வந்துரு.
சும்மா எதனா ஒன்று விட்டு கிடச்சிட்டு போன்னு உக்காந்துருக்கேன்.
யாரும் விட்டு கடாசல, வாங்கிட்டு வந்தவங்க தான் சொன்னாங்க.
ம்.
என் பணம் கொடுத்தா போய் வாங்கிட்டு வந்து. சரி பணம் கொடுத்தா போவே போக மாட்டியா? இப்போ அரிசி வாங்கினான்னு சொன்னால் போன மாதம் போய் வாங்கினான்னு சொன்னால் போக மாட்டேன்ட்டேன்.
ம்.
இந்த மாதம் போன்னு சொன்னேன், யோசிக்கிற. சரி காசு கொடுக்குறாங்க அதையே போய் வாங்கினாமாமான்னா அதையும் வாங்கி வந்து யோசிக்கிறியே. 5000 பணம் நீ உட்காந்துங்க அந்த கிடைக்குமா? அது போய் சம்பாரித்து உழைச்சி சம்பாதிக்கிற, ரேஷன் கார்டில் சும்மா கொடுக்குறாங்கன்னா அதை போய் வாங்குறதுக்கு கஷ்டப்படுற.
ம், கேட்டு பார்க்குறேன்.
கேட்டு பார்க்குறியா?
ஆ, பணம் கொடுக்குறாங்களா?
ஏன் சரி யாரையா விசாரித்து பார்க்கறதுக்குள்ள அதுக்குள்ளே நீ விசாரித்து பார்க்கறதுக்குள்ள ரேஷன் கார்டில் வாங்க வேண்டியவன்லாம் வாங்கி முடிச்சிடுவான்.
ஏய், ஃபோன் ஏத்தடா.
அதுக்கப்புறம் நீ சும்மா வாங்கி கேட்டு பாருங்க. எனக்கு என்ன, நீ மட்டும் காலைல எழுந்து, இங்கே பாருங்க நண்பர்களே, காலையில் எழுந்து 4:30 மணிக்கு எழுந்து டீ போட்டு கொடுத்துட்டு சோறாக்கிட்டு குழம்பு வச்சுட்டு பாத்திரம் கழுவிட்டு பசங்களுக்கு காலை சாப்பாடு மதிய சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி, நான் எனக்கு சாப்பாடு ரெடி பண்ணிக்கின்னு எல்லாருக்கும் சாப்பாடு மூட்டை ரெடி பண்ணிட்டு நான் 7:45 மணிக்கெலாம் போய் வேன் ஏறத்துக்கு நான் போயிட்டு வேலைக்கு போய் 8 மணிக்கு வேன் ஏறி நைட்டு 7 மணிக்கு வீட்டுக்கு வந்து மறுபடியும் வீடு வாசலை பெருக்கி தள்ளிட்டு ஜாமானை கழுவிட்டு பாலை போட்டு பசங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் துவைச்சி போட்ட துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு மறுபடியும் துணி துவைச்சிட்டு அந்த துணியெல்லாம் மறுபடியும் தண்ணி வடிகட்டி எடுத்து வந்து வீட்டில் மறுபடியும் காய வச்சுட்டு உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அந்த சாப்பாட்டை இடத்தெல்லாம் எடுத்து இற கட்டிட்டு தும்பினே இரு. மறுபடியும் வந்து நான் வந்து பாலை காய்ச்சி வச்சுட்டு காலைல 4:30 மணிக்கு எழுந்து டீ போடணும்ல, அதுக்கு பாலை காய்ச்சி வச்சுட்டு இப்படி தினமும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உழைக்கிற பெண்ணை பார்த்து இந்த ஆண் பிள்ளைகள்லாம் கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? வீட்டில் சும்மா தானே இருக்கிற, கேட்டுக்கிறியா இல்லையா? என்ன அந்த வார்த்தை கேட்டு ஒரு டைம் சண்டை வந்ததா இல்லையா? உனக்காகவே தான் நான் இப்போ வந்து வேலைக்கே போக ஆரம்பித்தேன்.
ம்.
ஆஹா, தலையில் பிடிக்கிறதுக்கு கூட மயிர் கிடைக்க மாட்டேது. அதுக்கு தான் முடி வெட்டினு வந்தியா?
ம்.
இங்கே பாருங்க நண்பர்களே, இவர் இன்றைக்கி வார லீவு. இன்றைக்கி ஃபுல்லாக அவர் தூங்கி தான் இருந்தார். ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக நான் படுக்கவே இல்லை. வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு மதிய சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் லைவ் போட்டு அதுக்கப்புறம் வீடு வாசல் பெருக்கிட்டு துணியை துவைச்சிட்டு துணியெல்லாம் எடுத்து காய வச்சுட்டு இன்னும் பாதி துணி துவைச்சி போடுறது கிடக்குது. ஏன்னா இவ்வளோ வேலையை நம்ம முடிச்சுட்டுன்னா நம்ம பூமியில் படுக்கலை, அது நல்லாவே அவருக்கு தெரியும். ஆனால் அவர் மட்டும் என் எதிர்க்க வந்து படுத்து படுத்து தூங்குறாரு. அப்போ எனக்கு சோர்வாக இருக்குதா இல்லையா? எங்கள் கூட நீங்கள் வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, உக்காந்துன்னு எங்கள் கூட பேசின்னு இருக்கணும்.
கையில் கேஷாக கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆ, கையில் இதை சோப்பு ரேஷன் கார்டுக்கெல்லாம் 5000 தராது அப்படி இப்படின்னாங்களாம்மா. இப்போ ஒன்றும் இல்லையாப்பா, சும்மா இருக்க மாட்டா போல பாடு. நான் எதா பாடு.
நான் சும்மா சொன்னேன், நீ அரிசி வாங்கினதுக்கு சொன்னேன். யார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குற?
சரி வை, நான் புதுசாக இருக்கேன்.
கட் பண்ணு. நீ அரிசி வாங்கினதுக்காக சொன்னேன் நான். நம்பிட்டியா? ஏமாந்தியா?